வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். பாராளுமன்றத்தில் அடுத்த அதிர்வலைகளை ஏற்படுத்துவதற்கு தயாராகிவிட்டார் வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற கருத்து தான் இப்பொழுது பரவலாக பேசப்படுகின்றது. அப்படி என்ன விடயத்தை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசுவதற்கான களத்தை எடுக்க இருக்கிறார்? ஆனையிறவு இந்த பகுதியில் உப்பளம் சார்ந்த விடயங்களை மையப்படுத்தி அங்கு இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டத்தை பல அரசியல் கட்சி தலைவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இந்த போராட்டத்திற்கான விடிவு என்ன அல்லது இந்த மக்களுக்கான தீர்வு என்ன என்கின்ற விடயத்தில் இதுவரை எந்த தெளிவான முடிவையும் எடுக்கவில்லை. இந்த சூழலில் அந்த மக்கள் தங்களை பாதுகாப்பதற்கு யாராவது ஒருவர் வரவேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பு அவர்களிடம் இருக்கின்றன. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஒருவராக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அங்கு செல்கின்றார். அங்கு செல்கின்ற பொழுது மக்கள் தாங்கள் படுகின்ற அந்த துயர்களை, கஷ்டங்களை எடுத்துச் சொல்கின்றார்கள். எங்களுக்கான விடிவு எப்படி கிடைக்கும் என்கின்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக பல நாடுகளுக்கு நாங்கள் உப்பைகளை ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தால் கூட அதற்கான அடிப்படை சார்ந்த விடயங்கள் அங்கு இல்லை என்கின்ற விடயமும், அங்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பல குளறுபடிகளை அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய களங்களையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களிடம் அவர்கள் காட்டியிருக்கக்கூடிய நம்பிக்கை அந்த மக்களுடைய மக்கள் பேசுகின்ற அந்த பேச்சின் மூலம் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா அனைத்தையுமே கேட்டு தெரிந்து கொண்டார். என்னென்ன விடயங்கள் இங்கு நடைபெறுகிறது, எப்படி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், இதற்கு முன்பு இருந்த அரசியல்வாதிகள் ஏன் இதை கண்டுகொள்ளாமல் செல்கிறார்கள் போன்ற பல விடயங்களை குறித்து அவர் அதை தெரிந்து கொள்கின்றார். அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இது சார்ந்து ஒரு காணொலியும் வெளியிடுகின்றார். அந்த காணொலியில் பல குற்றச்சாட்டுகளையும் வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைக்கிறார். அது என்ன குற்றச்சாட்டுகள் என்றால், இதுவரை இருந்த அரசியல்வாதிகள் ஏன் இந்த மக்களுடைய போராட்ட களங்களை குறித்து எந்த ஒரு நினைவும் இல்லாத ஒரு செயல்பாடுகளில் இருக்கிறார்கள், அரசியல் என்பதே மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு களம்தானா என்கின்ற கேள்விகளை அவர் அந்த காணொலியில் எடுத்து வைத்திருக்கின்றார். தற்பொழுது மக்கள் மன்றத்திலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கிறது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஆனையிறவு போராட்டத்தை வந்து சந்தித்து அந்த போராட்டக்காரர்களை சந்தித்தது, அவர்களுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதி, பல விடயங்களில் நான் உங்களை முன்னிலைப்படுத்திய விடயங்களை பாராளுமன்றத்தில் வைப்பேன் என்று குறிப்பிட்ட விடயங்கள், இவைகள் அனைத்துமே நாம் பார்ப்பதற்கு அல்லது அங்கு இருக்கக்கூடிய மக்கள் பெருமைப்படக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. இனி வைத்தியர் அர்ஜுனா இந்த விடயத்தை எப்படி கையாளப் போகிறார்? இது எழும்பி இருக்கக்கூடிய கேள்வி.
இப்படித்தான் யாழ் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனையில் நூற்றி எழுபது ஊழியர்கள் சம்பளம் இல்லாமல் ஊதியம் இல்லாமல் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். இந்த வேலை செய்து கொண்டிருந்த அந்த ஊழியர்கள் பலமுறை பலரிடம் தங்களுடைய குறைபாடுகளை எடுத்து வைத்திருக்கின்றார்கள். ஆனால் யாரும் அதற்கான ஒரு நடவடிக்கையை எடுத்தார்களா என்று தெரியவில்லை. பலர் இவர்களிடம் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், உங்களுடைய விடயங்களை குறித்து நாங்கள் அரசு சார்ந்தவர்களிடம் பேசுவோம், உங்களுக்கான விடிவை நாங்கள் கொண்டு வருவோம் என்கின்ற அந்த கருத்துக்கள் எல்லாம் பேசப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அந்த போராட்ட களங்களில் வைத்து அந்த மக்கள் சொன்ன கருத்துக்களை வைத்து பார்க்க முடிந்தது. ஆனால் அதன் பின்பு அவர்கள் எந்த விடிவும் கிடைக்காத சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை போய் சந்தித்து, ஐயா, எங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருக்கின்றது, எங்களுக்கு இதுவரை ஊதியம் கிடைக்கவில்லை, அதற்கான அடுத்த நகர்வு என்னவென்று தெரியவில்லை, நாங்கள் பல அரசியல் கட்சி தலைவர்களிடம் இதை குறித்தெல்லாம் பேசி பார்த்தோம், எல்லா தலைவர்களும் உங்களுக்கு நாங்கள் அதை சரி செய்து கொடுத்து விடுகிறோம் என்று அறிவித்தார்களே தவிர அதற்கான விடிவு எங்களுக்கு கிடைக்கவில்லை ஐயா என்கின்ற கருத்தை பதிவிட்டார்கள். வைத்தியர் அர்ஜுனா இதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டார். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு நான் முயற்சி செய்கிறேன் என்று சுகாதார அமைச்சரிடம் இந்த மக்களுடைய பிரச்சனையை கொண்டு போய் சேர்க்கின்றார். சுகாதார அமைச்சரை சந்தித்து இந்த மக்களில் உள்ள பிரதிநிதிகளையும் அந்த வேலையில்லாத பட்டதாரிகளுடைய பிரதிநிதிகளையும் அழைத்து கொண்டு சென்று இவர்களுக்கான பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்கின்ற கருத்துக்களை எடுத்து வைத்து அந்த பிரச்சனை தீர்ப்பதற்கான ஒரு களத்தை அவர் எடுத்து வைக்கின்றார். இதுபோல பல விடயங்களில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தொடர்ச்சியாக மக்கள் சார்ந்த களங்களில் முடியாத பல விடயங்களை முடித்து கொடுத்திருக்கின்றார். அப்படித்தான் ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் தங்களுடைய காணி ஒட்டுமொத்தமாக இழக்கப்பட்டு விட்டது. அந்த காணியை மீட்டெடுப்பது என்பது தெரியாத ஒரு சூழலில் அவர்கள் இருக்கிறார்கள். பலரிடம் இதை குறித்து அவர்கள் பேசுகிறார்கள், அதற்கான விடிவு கிடைக்கவில்லை. அந்த சூழலில் தான் இந்த வைத்தியர் அர்ஜுனா என்கின்றவர் அரசியல் பேசிக் கொண்டிருக்கின்றாரே, மக்களுக்காக அவர் களத்தில் நிற்கின்றாரே, அவரிடம் சொல்லி பாருங்கள், ஏதாவது நடைபெறுவதற்கான களங்கள் அமையலாம் என்று அவரிடம் அந்த காணியை இழந்தவர்களிடம் மக்கள் சொல்கிறார்கள். உடனே இவர்கள் வைத்தியர் அர்ஜுனாவிடம் தங்களுடைய குறைகளை சொல்கிறார்கள். எங்களுடைய காணி இப்படி காணாமல் போய்விட்டதா, எடுக்கப்பட்டு விட்டது, அதை மீட்டு எடுக்க வேண்டும் என்று நாங்கள் பலமுறை முயற்சி செய்கிறோம், எங்களுக்கு யாரும் ஆதரவில்லை. இப்பொழுது உங்களை பார்க்கின்ற பொழுது நீங்கள் அதை மீட்டு கொடுத்து விடுவீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது, உங்களால் முடியுமா என்ற கேள்வியை வைக்கின்றார்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அது உங்கள் காணியாக இருந்தால் கண்டிப்பாக உங்களை வந்து அடையும், கவலைப்படாதீர்கள் என்று சொல்கின்றார். அதன்படி அந்த காணி அவர்களுக்கு கிடைப்பதற்கான களத்தை எடுத்து அதை வெற்றியும் ஈட்டி கொடுத்திருக்கின்றார் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். எனவே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு பிரச்சனையில் இறங்கிவிட்டால் அந்த பிரச்சனையில் அவர் வெற்றியை ஈட்டி விடுவார் என்பது பரவலாக எல்லோருக்கும் தெரிந்த விடயம்.
ஆனையிறவு போராட்டக்காரர்களும் இப்பொழுது அதைத்தான் அவர்களும் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பாடா, வைத்தியர் அர்ஜுனா வந்து நம்மளுடைய போராட்டத்தை பார்த்து விட்டார். கண்டிப்பாக இந்த போராட்டத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய துயரங்களை அவர் கண்டிப்பாக அரசிடம் கொண்டு சேர்ப்பார். அரசிடம் கொண்டு சேர்த்து நமக்கான விடிவுகளை அவர் பெற்றுத் தருவார் என்கின்ற நம்பிக்கை அந்த ஆனையிறவு போராட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மனதிலே வந்திருக்கின்றது. நீங்கள் இன்று பெரும்பாலான அந்த வலையொலிகளை பார்த்து விட்டாலே உங்களுக்கு தெரியும். அப்பாடா, வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஆனையிறவு போராட்டத்தை வந்து சந்தித்து விட்டார், இனி இது பாராளுமன்றத்தில் எதிரொலிப்பதற்கான ஒரு களம் அமையும் என்று பரவலாக அனைத்து வலையொலிகளும் சொல்லக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்படி என்றால் இந்த காரியம் இவரால் தான் முடியும் என்கின்ற ஒரு களத்தை கொண்டதாக அமைந்திருக்கின்றது வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய இந்த செயல்பாடுகள். அவரிடம் ஒரு விடயத்தை கொண்டு சேர்த்து விட்டால் கண்டிப்பாக அதற்கான வெற்றியை எப்பாடுபட்டாவது அதை கொண்டு வந்து நிறுத்தி விடுவார். இல்லது பாராளுமன்றத்தில் இந்த பிரச்சனையை பெரும் பிரச்சனையாக கொண்டு வந்து அந்த மக்களுக்காக அவர் களத்தில் நின்று பேசி அதற்கான விடிவை கொண்டு வருவார் என்கின்ற அந்த செய்திகள் வலுவடையக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது ஆனையிறவு போராட்டத்திற்கு ஒரு விடிவு வைத்தியர் அர்ஜுனா அவர்களால் வந்துவிடும் என்கின்ற விடயம் பரவலாக அங்கு இருக்கக்கூடியவர் மனதிலே ஒரு வலுவான நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றது. இந்த நம்பிக்கையின் நாயகன் மக்கள் மன்றத்தில் இன்னும் பல நம்பிக்கைகளை பெற்று மக்களை வழிநடத்தக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக அந்த இடத்தில் உருவாவதற்கான களங்கள் அமைந்துவிட்டது என்றுதான் பெரும்பாலானவர்கள் சொல்கின்றார்கள். நாமும் காத்திருக்கின்றோம், அது நடைபெறுவதற்கான களங்கள் இருக்கிறதா? நன்றியுடன் என்பா.